அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அதாவது நிறைய பேரிடத்துல இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், நிறைய பேருக்கு புதையல் கிடைக்குது, ஒரு சிலருக்கு இந்த Lottery அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த திடீர் பண வரவு, திடீர்னு ஒருத்தருக்கு லாட்ரியில் 1 கோடி ரூபா விழுந்தது, திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு இடத்துல ஒரு புதையல் தங்கம் கிடச்சது, ரோட்டில் போய்கிட்டே இருந்தாங்க கீழே ஒரு பணம் பை கிடச்சது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சந்தேகங்கள் மக்களுக்கு எழுவது உண்டு. இந்த மாதிரி திடீர் பண வரவு வரணும் அப்படின்னா அது எந்த மாதிரி நேரத்தில் வரும், எப்படி ஒரு கிரக அமைவுகள் இருக்கும்போது இந்த மாதிரியான திடீர் பண வரவுகள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் மக்களிடத்தில் பொதுவாக இருக்கக்கூடியது. அதாவது குரு, புதன், செவ்வாய் இவங்க 3 பேருடைய இணைவு, அதாவது எப்படி இணையணும் அப்படின்னா, புதன், அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மிதுன லக்னம், மிதுன லக்னத்திற்காரர், அந்த மிதுன லக்னத்திற்கு பொறுத்தவரையில் 1, 4 புதன், அந்த 4ஆம் வீட்டில் அந்த புதனானவர் உச்சம் பெற்று, 4ஆம் வீட்டில் புதன் உச்சம் பெற்றார் அப்படின்னா, அந்த 4ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா, அதே மாதிரி 7 10க்கு உடையவர் குரு, அந்த 7 10க்கு உடையவர் குரு, அவருடைய பார்வை எங்கே இருக்கணும்? அவருடைய பார்வை அந்த புதன் உச்சம் பெற்ற புதன் மீது இருந்தாலோ, அல்லது செவ்வாய் வந்து 6 11 உடையவர் அந்த மிதுன லக்னத்துக்கு, அவருடைய இணைவு அல்லது பார்வை இது சேரும்போது இந்த மாதிரியான ஒரு கிரக அமைவு இருக்கின்ற நேரத்தில் நிச்சயமான முறையில் ஒருவருக்கு பண வரவு அப்படிங்கிறது எதிர்பாராமல் கிடைக்கும். இது எதிர்பார்க்காம ஒரு பண வரவு கிடைக்குது அப்படின்னா இந்த 3 கிரக சேர்க்கைகளுடையது தான். இந்த 3 கிரகமானது இந்த மாதிரி சேரும்போது மட்டுமே இந்த திடீர் பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும் என்பது உண்மை. அன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை, தகவல்களை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கேள்விகளையும் எழுப்புங்கள். ஜோதிடம் சம்பந்தமாக, ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் என்னிடத்தில் இந்த கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் தாராளமாக பதிவு செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதே போல் நிறைய தகவல்கள், ஜோதிடம் சம்பந்தமான, ஆன்மீகம் சம்பந்தமாக தகவல்கள், யாகம் வேள்வி சம்பந்தமான தகவல்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கேள்வியை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுப்பினீர்கள் என்றால் உடனடியாக என்னுடைய வீடியோ மூலம் நான் உங்களுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும் இன்புற்று வாழ்க, இறைவனருள் பெருகட்டும். வாழ்க வளமுடன்.